Hello guys, welcome to K K life. இன்றைக்கி எங்கள் Varkala second day. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பீச் ஆக்டிவிட்டிஸ் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் என்னென்ன பண்ண போகிறோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க, நீங்களும் எங்களோட சர்வே பண்ணுங்க. வாங்க போலாம்.
Just go.
வாங்க.
அந்த பிரெட் வாயில வச்சு நெஞ்சு வந்து செத்தாலும் பரவாயில்ல, இங்கே சாப்பிடாம போகக்கூடாது. சொல்ல சொல்ல கேட்காம நாலு நாள் ஆர்டர் பண்ண எல்லாமே தூக்கிட்டு இருக்கான்.
சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறே வலிக்குது.
சாப்பிட்றான்ல நீ தடி ஒன்றும் பெருசா கேட்கல, அதே டைலாக் தான், ஒன்றும் பெருசா கேட்கல. இதை மட்டும் சாப்பிடு. சாப்பிட்டே அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மாட்டாங்கடா.
காய்ஸ், இப்போதான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சோம். பிரகாஷ் எல்லாம் மிக திணறு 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 திணறிட்டான். இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிட்டான். பார்த்தா எல்லாம் பெருசு பெருசாக வந்துருச்சு, ஃபுல்லாக திணறு. சரி வாங்க அப்படியே கீழே போகலாம்.
வாங்க பாய்ஸ்.
கைஸ் வாங்க, let's go. ஓ இந்த இடம் பாரு எவ்வளோ வேற லெவல் இருக்கு.
குழந்தை வா, குழந்தை கூட.
ஏன்டா ஏன்டா அவனே
ம் பாய், சரியான பாதையா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி.
இந்த மாதிரி போகிறோம். இந்த இடத்த மட்டும் நீங்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. நாயை ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கு.
பாய், மேல இருந்து அப்படியே கீழே பீச் போறோம்.
ஆமாம்,
வாங்க பார்த்துட்டே போவோம்.
இது எங்கடா இடம் இப்படி போகுது?
படியே படியே இல்லாத மாதிரி தான் இருக்கு. செங்குத்தெல்லாம் இருக்கு. சுப்பிரமணி படுத்திருக்கான் பாருங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இப்போ நீ பின்னாடி காய்ஸ் ஹலோ இங்க பாருங்க, இதான் பீச். We are going. ஃபைனலா சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
கேமராமேன் பார்த்து ஜாக்கிரதையா வாங்க.
கேமராமேன் பார்த்து வா, வாடா வேகமா.
பாய் இருங்க பாய், கால் வலிக்குதுல. உங்களுக்காக ஒன் பை ஒன்னா போய்கிட்டு இருக்கோம். இப்ப கீ மேல சாப்பிட்டோம், கீழே இறங்கி பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம். அடுத்து கண்டினியூவா உங்களுக்கு நாங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வந்துட்டே எங்களோட சர்வே பண்ணிக்கிட்டே இருங்க.
சர்வே பண்ணிட்டே இருக்க
எங்களோட நீங்களும் டிராவல் பண்ணுங்க. வாங்க குழந்தை அங்க பாருங்க, சுப்பிரமணி வராரு நம்மளோட.
காலானு.
வணக்கம்டா மாப்ள.
இங்க வந்து ஆங்கிள் மட்டும் பாரு. ஏய் லேண்ட்ரு.
பாய்ஸ், எதிர்பார்த்ததை விட சன்லைட் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா, ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப இதா இருக்கு, வேர்வையெல்லாம் வருது.
இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி ஹீட்டா இருக்கு. கால் நடுங்குதா?
என்ன காய்ஸ் காய்ஸ் இப்போதான் நான் வந்து சாப்பிட்டு வந்தோம். ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. பட் அதை சாப்பிட்ட கேஃபே வேற லெவல். கீழே பார்த்தோம்னா இங்கே ஒரு செம்ம வியூ இருக்குது. அந்த வியூவை வந்து நான் நிறையா இந்த வீடியோவில் வைக்கிறோம் பாருங்க. அது போக வந்து எனக்கு வந்து பிரகாஷ் ரொம்ப உதவியா இருக்காப்ல. வந்ததுக்கு சூப்பர். ஏதான் நீ வந்திருக்கீல, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இதை பத்தி எதுவும் சொல்லு பாய்.
ஆ ஆ பாய். பாய், நீங்க வரதா சொன்னதுக்காகவே ஒரு மூ த்ரீ டேஸ் முன்னாடியே இதெல்லாம் நான் படித்தேன். கூகுள் இதெல்லாம் பண்ணும்போது இந்த வர்க்கலா பீச்சுங்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி டூல அப்ப இருந்த சீஃப் மினிஸ்டர், கேரளாவின் சீஃப் மினிஸ்டர் இந்த இதுக்கு வர்க்காலான்னு சொல்லி பேர் வச்சிருக்காராமா. இது வரைக்கும் செவன் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் கிட்ட இங்க இறந்துருக்காங்களாமா இந்த கடல்ல. ஸோ அதுதான் கொஞ்சம் மோஸ்ட் டேஞ்சர்ஸ் இன் பிளேஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க.
இதை தவிர வேற எதுவும் தெரியல. அப்புறம் என்ன தான்
இது மட்டும் தான் நம்ம அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் படிச்சிருந்தேன்.
ஒண்ணும் இல்லை, காலையில வீடியோக்குள்ள வாடான்னு சொல்லியிருக்கேன். சரி வர வர எதுவும் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாட் ஜிபிடி பாட்டு நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டான். வந்துட்டு இங்கே வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, சாட் ஜிபிடி பாட்டு சொன்னானே எது பாட்டு சொன்னானே நமக்கு வீடியோ கண்டென்ட் கிடைக்குதா, அவ்வளோதான்.
மக்களுக்கு ஒரு நியூஸ் சொல்லணும்ல, அதுக்காக சொல்லி அதுக்காக சொல்லி thank you thank you thank you bye.
நியூஸ் சொல்லணும்ல, அதுக்காக வராப்ல. முயற்சிக்கு பாராட்டுகள் உங்களுக்காக. Thank you thank you thank you.
Ah
A editor, A editor இதில் ஏதோ கப்பு கொடுக்குற மாதிரி வச்சு எடிட் பண்ணிக்கங்க. இந்தாங்க காய்ஸ், அங்கே பாருங்க, எல்லாரும் ஏதோ ஹெலிகாப்டர் மாதிரி பறந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஏர் பலூன்ல ஹெலிகாப்டர் மாதிரி போயிட்டு இருக்குது. லேண்டர் வந்து அதில் போகணும் துடிச்சிட்டே இருக்கான்.
ஆமா பாய், பாய் அங்க கூட்டிட்டு போங்க பாய். அதுல ஆ
அதான் காலையிலேருந்து துடிச்சிட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டான், அவனுக்கு என்னன்னு தெரியல, ஆனா பார்த்துட்டான், துடிச்சிக்கிட்டே இருக்கான்.
சின்ன வயசுல டிவில மட்டுமே பார்த்திருக்கேன். அதெல்லாம் கீர்த்தி பாய் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
காய்ஸ், ஆனா இவன் வந்து அவன் அதெல்லாம் ரொம்ப ரேட்டுங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பட் பரவாயில்ல, லேண்டுக்காக எதனாலும் செய்யலாம். போய் பார்ப்போம், ரேட்டு கேட்போம். நம்ம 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 நிலைமைக்கு இருந்தா போகலாம், நம்ம முடிஞ்சா போகலாம், இல்லைன்னா வந்து தூரத்தையே பார்க்கலாம்.
இல்லைன்னா தூரத்திலே பாத்திரலாம்.
யார் போறாலும் அதை வீடியோ எடுத்து போடுறோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க.
கலான் அங்க யாரோ குளிச்சுட்டு இருக்காங்க. கலான் நம்மளும் போய் தண்ணியில இறங்குவோம் வா.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ரொம்ப வேணாம் கலான், சொன்னா கலான் இழுத்துறது கலான். என்ன என்ன
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாத்த முடியல.
செருப்புடா. காய்ஸ், இவங்க பாருங்க, கடல்ல போய் நிக்கிறேன்னு சொல்லி ஆட்டம் போட்டுருந்தாங்க. பார்த்தா கீழே வந்து செருப்பெல்லாம் தூக்கி எறிஞ்சு ஓடி வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமா போச்சு.
உங்களை நம்பி வந்ததுக்கு இதுதான்
எப்படிதானா?
பாய்ஸ். உள்ளெல்லாம் மணலா கிடக்கு.
ஓ குளிடா மொத வாரா போலாம்.
பாய் ரூமுக்கு போறேன் பாய்ஸ்.
Moments later.
One two three start.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
யார் ஃபர்ஸ்ட் வந்து தில்ல சொல்றாங்க அதான் ரேஸு. நான் தான் ரெஃப்ரி, நான் தான் referee. Okay start, one two three.
காய்ஸ், காலையில ரொம்ப கஷ்டப்பட்டு அந்தந்த கேம்ஸுக்கு போ என்னென்னமோ கேம்ஸ் போகலாம்னு சொல்லி ஆர்வமாக போனாங்க. போய் பார்த்தா ஃபுல்லாக மழை வந்துருச்சு. அப்புறம் வேற வழி இல்லாமல் ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் டைம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்தா எல்லா கேம்ஸுமே வந்து நாளைக்கு தான், இனிமேல் இன்னைக்கு கிடையாது, அஞ்சு மணி நேரம் முடிஞ்சுட்டாங்க. அதனால வந்து இப்போ ஸ்விம்மிங் ஜாலியாக விளையாண்டுட்டு அது ஸ்விம்மிங் விளையாண்டு அது ஒரு வீடியோவாக போடலாம்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங்கில் வந்து இறங்கியிருக்கோம். விளையாண்டு தான் இப்போ வந்து ஃபுல் சப்போர்ட்டு.
ஃபுல்லா மழையிலே மழையிலேயே ஃபுல்லா ஸ்விம்மிங் பண்ணிட்டே தான் இருந்தோம். சளி பிடிச்சிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்த ஃபயர் கேம்ப் போட போறோம் கேட்டிருக்கோம்.
கேம்ப் பேர் கேட்டிருக்கோம், என்ன நடக்கும்னு தெரியல. வாங்க அதை போய் பார்க்கலாம்.
கேட்டு அதை போறோம்.
Moments later.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நார்த் கிளிஃப்ங்கிற ஒரு பீச்சுக்கு வந்திருக்கோம். இது வந்து Varkala La மிகப்பெரிய பீச்சு. இதுதான் வந்து ஃபுல் ஷாப்பிங்கு அதுன்னு சொல்லி சும்மா ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கு, ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே இங்கே ஃபேமஸ்ஸு. அது எப்படி இருக்குது வாங்க போய் பார்க்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கமான். ஓ செம்மடா. ஏய் மழை பெய்யுதுடா. கைஸ், எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சுட்டே இருக்கு கைஸ். இங்கே ஃபுல்லாக நல்லா காலைல வெயில் அடிச்சுது, திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சு உழப்பிட்டு இருக்கு.
மழைக்காக ரெசார்ட்ல ஒதுங்கி ஒதுங்கி
ரெசார்ட் இல்லைங்க, அது ரெஸ்டாரண்ட். ரெசார்ட்னா தங்குற இடம்டா. ஏன்டா உழப்பிட்டு இருக்க?
கேமராமேன் நினைக்கிறாங்க. உள்ள வா, உள்ள வா.
அவ்வளோ அவ்வளோ என் பேர்லாம் பச்சையா குத்தாங்க, என் பேர் குத்துறீங்க.
பாய், அதை இன்ட்ரோ கொடுப்பா எனக்கு.
அப்படிலாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாதுடா.
ஆனா கூப்பிடு, சி குழந்தை கூப்பிடு, குழந்தை குழந்தை கூப்பிடுறா,
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
குழந்தை கூப்பிடு, குழந்தை குழந்தை கூப்பிடுறா.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.